Welcome to Chitra's Cooking Feast. இன்றைக்கி சப்பாத்திக்கு நல்ல ஒரு சூப்பரான சைட் டிஷ் காலிஃப்ளவர் குருமா. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி Chitra's Cooking Feast சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்கு போகலாம். காலிஃப்ளவரை நல்லா க்ளீன் பண்ணி உப்பு மஞ்சள் சேர்த்துட்டு சுடு தண்ணியில் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ அடுத்தது ஒரு குக்கரில் காலிஃப்ளவரை ஆட் பண்ணிக்கலாம். காலிஃப்ளவர் ஆட் பண்ணிவிட்டு 2 மீடியம் சைஸ் நூக்களை கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். அது கூடவே 2 உருளைக்கிழங்கு. இந்த காய்கறி தான் சேர்க்கணும்னு இல்லைங்க, உங்கள்கிட்ட எந்த காய்கறி இருக்கோ கேரட் பீன்ஸ் கூட சேர்த்து செய்யலாம். இந்த வெஜிடபிள்ஸ்க்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு க்ளோஸ் பண்ணி ஒரே ஒரு விசில் மட்டும் வரட்டும். அடுத்தது ஒரு கடாயில் கடலை எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த ரெசிபி நம்ம கடலை எண்ணெய் செய்யும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு. சோம்பு நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலை. சோம்பு நல்லா ஃப்ரை ஆனதும் பட்டை லவங்கம் ஏலக்காய் சேர்த்துக்கலாம். 2 மீடியம் சைஸ் வெங்காயம் ரஃப்பாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்துருக்கிற மசாலா எல்லாமே பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வேக வச்சுருந்த காய்கறிகளை நம்ம சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. 1/4 கப் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கிறேன். தயிர் சேர்த்து செய்யும்போது கிரேவி நல்லா ரிச்சாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். தயிர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தூணா நம்மளுடைய காலிஃப்ளவர் கிரேவி ரெடி. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.